கற்பூரம் வந்து
ஆ
ஒரு பூசணிக்காய் அங்க எடுத்து போனோம். நான் பாத்து
நான்
ஒரு பூசணிக்காய் அவன் அந்த கோயில
அப்புறமா
அங்க இருக்கு பாருங்க, மூட்டையில மூட்டையில இருந்து பாருங்க. யாரா சொல்லுங்க.
பயங்கரமா இருக்குது.
முக கொண்டு இது உள்ள அதான்
லைட் ஆஃப் பண்ண சொல்லுங்க.
எல்லா லைட்டும்
அந்த போக்கஸ் லைட் ஆஃப் பண்ண சொல்லுங்களா? ஃபுல்லா அந்த அந்த போக்கஸ் லைட் ஆஃப் பண்ண சொல்லுங்க. உள்ள இருக்குது.
லைட் ஆஃப் பண்ணுவாங்க.
யாரா கிட்ட கொஞ்சம் எடுத்துங்க.
வெரி.
அப்புறமா லாஸ்டா.
ஈரம் இல்லை, முதல்ல முதல்ல.